Thangalaan படத்தை என்ன பார்க்க தூண்டின ஏழு விஷயங்கள் என்னென்னு நான் சொல்றேன். இது உங்களுக்குமே கனெக்ட் ஆச்சா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Vikramகாகவே நான் இந்த படத்தை பார்த்தேன். அவர் நடிப்புல மிரட்டி எடுத்திருப்பாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இதுல அவருடைய கெட்டப் ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. சோ என்னதான் இதுல அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாக்குறதுக்கு எனக்கு ரொம்பவே கியூரியஸா இருந்துச்சு. அண்ட் நம்பர் டூ, ஜிவி பிரகாஷுடைய மியூசிக் பின்னி பெடல் எடுத்திருக்காரு. சோ அதுக்காகவும் நான் முக்கியமா இந்த ஒரு படத்தை பார்த்தேன். நம்பர் த்ரீ, விஎஃப்எக்ஸ். இந்த படத்துடைய விஎஃப்எக்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் அங்கங்க தெரிஞ்சாலும் ரொம்பவே தரமா இருக்கு. சோ அதுக்காகவுமே இந்த படம் பார்த்தேன். அண்ட் ஃபோர்த், முக்கியமா பதினெட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களுடைய வரலாறு ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நான் பார்த்தேன். நம்பர் ஃபைவ், ரஞ்சித் படம் தானே, எப்பவும் ஜாதி அரசியல் பேசுவார் அதானே அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுலயும் ஜாதி அரசியல் பேசப்பட்டிருக்கு. பட் ஆனா யூஸ்வலா இருக்கக்கூடிய பா ரஞ்சித் படம் மாதிரி இல்லை. நம்பர் சிக்ஸ், மாளவிகா மோகனன்லாம் நடிக்கவே தெரியாது, எக்ஸ்பிரஷனே வராதுங்கிற மாதிரியான விமர்சனங்களை பிரேக் பண்ணிருக்காங்க. சோ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கும் தோணுச்சா, படம் உங்களுக்கு கனெக்ட் ஆச்சா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.